என்னங்க ஃபர்ஸ்ட் மேட்சே இந்த இழுவையா இருக்கு அப்படின்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா Bangladesh versus India Champions Trophy match. So வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் நடந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண பங்களாதேஷ் வந்து நாங்கள் பேட்டிங்கை செலக்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்படி கேப்டன் சாண்டோ. ஸோ வந்து ஓப்பனிங் இறங்கினது பார்த்தீங்கன்னா ஆசானும் சோமியா சர்க்காரும் ரெண்டு பேரும் பயங்கரமாக ஆட போறாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது மொதல் ஓவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா முகமது சமி வந்து பார்த்தீங்கன்னா சோமியா சர்க்கார் கிட்ட டக் அவுட் எடுக்கிறாரு. ஸோ ஒரு ஓவர் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் ஒரு ரன் ஒரு ஓவர் முடிவு அப்படின்ற மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சாண்டோ கேப்டன் வந்து அடுத்த ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா அஷித் ராணா அவர் விக்கெட்டை காலி பண்றாரு, அவரும் டக் அவுட். ஸோ 2 ஓவர் 2 ரன் 2 விக்கெட் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு இருக்கும்போது இருங்க நானும் உங்க கூடயே வரேன் அப்படின்ற மாதிரி வந்து மிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 ரன்ல காலியாகிற சமி பால்ல. ஸோ என்ன இப்படி போயிட்டு இருந்தா எப்படிங்க 26 ரனுக்கு 3 விக்கெட்டுங்க. இப்போ இது என்ன பிரமாதம், அடுத்து நடக்க போது பாருங்க 8வது 9வது ஓவர்ல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Axar பட்டேல் போட வந்தாரு. போட்ட வந்து ரெண்டாவது பாலே வந்து பார்த்தீங்கன்னா கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு முஸ்தபிர் ரஹீமின் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவுட்டு அப்படின்ற மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டக் அவுட் அவரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அசான் அவங்க ஓப்பனிங் ஆனால 25 பாலுக்கு 25 ரன் அடிச்சிட்டு இருக்கும்போது அவர் விக்கெட்டும் போக வந்து பார்த்தீங்கன்னா ஹேட்ரிக் விக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்நோக்கி காத்திருந்தார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Axar பட்டேல். செம்ம ஃபீல்ட் செட்டு, Rohit சர்மாலாம் வேற லெவலில் ஸ்லிப் நின்றுட்டு இருந்தாரு. ஈஸியான கேட்சை விட்டுட்டாரு நம்ம Rohit சர்மா. கேட்சை மட்டும் விட்டது இல்லாமல் மேட்ச் ஸ்கோரையும் ஏற்றி விட்டாருன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்கர் அலி வந்து பார்த்தீங்கன்னா 114 பாலுக்கு 68 ரன், அந்த பக்கம் வந்து Towhid வந்து பார்த்தீங்கன்னா 118 பாலுக்கு 100 ரன் அப்படின்ற மாதிரி வெளுத்து வாங்கிட்டாங்க. ஏன்னா வந்து இது இந்த விக்கெட்ஸ்கள் மட்டும் விழுந்திருந்ததுன்னா வந்து வேற லெவலில் மேட்ச் சீக்கிரமாகவே வந்து ஒரு 20 ஓவரில் முடிய கூட வாய்ப்பு இருந்திருக்கும். அப்படியே போயிட்டு இருக்கும்போது 2 பேர் விக்கெட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு 40வது ஓவர் தாண்டி, ஏன்னா வந்து 8 ஓவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா 35 ரன் 5 விக்கெட் விழுங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்னர்ஷிப் அப்படியே பில்லாகி 43வது ஓவர்லாம் ஜாக்கர் அலி அவுட் ஆனார். 189 ரனுக்கு 6 விக்கெட் அப்படின்ற மாதிரி போச்சு. அதுக்கப்புறம் பின் வரிசையில் வந்து யாரும் பெருசாக ஜொலிக்காதனால ஓவராலாக 50 ஓவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 228 ரன் ஆல் அவுட் ஆயிட்டாங்க பங்களாதேஷ். 229 ரன் அடிச்சா வெற்றி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஆட வந்தாங்க. ஓப்பனிங் Rohit சர்மா வழக்கம் போல அவரோட அதிரடியை காமிச்சார். 36 பாலுக்கு 41 ரன் எடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் அவுட்டு. ஸோ சுமன் Gill இருங்க பொறுமையா இருங்க சொல்றேன், நம்ம விராட் கோலி சொல்ல வேணாமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 38 பாலுக்கு 22 போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷாத் அசான் பால்ல வந்து தேவையில்லாத சாட்டாடி அவுட் ஆயிட்டா. அப்படி ஸ்ரேயஸ் ஐயர் 15 ரன்னுக்கு காலி. பெரிய ஸ்கோர் இல்லைன்றதுனால இப்படி ஆடினாங்களா இல்லை அந்த பிச்சு எப்படியா அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியல. போயிட்டு இருக்கும்போது சுமன் கில்லும் கேஎல் ராகுலும் ஒரு பார்ட்னர்ஷிப் அமைச்சு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பில்ட் பண்ணி கொண்டு வந்தாங்க. கேஎல் ராகுலும் 10 ரன் 12 ரனுக்கு அவுட் ஆயிருக்க வேண்டியதுதான். ஏன் ஜாக்கர் அலி கேட்சை எப்படி Rohit சர்மா விட்டாரு அதே மாதிரி ஜாக்கர் அலி கேஎல் ராகுல் கேட்சை விட்டார் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் சுமன் Gill வந்து செஞ்சுரி போட, இந்த பக்கம் வந்து கேஎல் ராகுல் 40 ஓட, இந்தியா வெற்றியை நோக்கி ஓட அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 47வது ஓவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 6 விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி பெற்றதுன்னே சொல்லலாம். ஸோ வந்து ஓவராலாக சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் இந்த குரூப்பில் வந்து நியூசிலாண்டும் இந்தியாவும் டாப் ஆஃப் the டேபிளில் இருக்காங்க. ஸோ இன்னும் பாகிஸ்தானும் பங்களாதேஷ் வெற்றியை தொடங்கலை. இந்த பக்கம் இருக்கிற குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா Australia, Afghanistan, South Africa, England இருக்காங்க. ஸோ அதுலேருந்து யார் 2 பேர் வராங்களோ இவங்க 4 பேர் செமிஸ் ஆடுவாங்க. பாப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.